நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஓட்ஸ் banana cupcake தான். இதில் எக் இல்லாமல், ப்ரௌன் சுகர் இல்லாமல், பட்டர் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது கூட. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இதில் ரோல்டு ஓட்ஸ் போடுறதுனால இது ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. அந்த ரோல்டு ஓட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும். ஸோ இதை நீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழம் இருந்தால் எடுத்துக்கலாம். இதை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் மிக்சியில் போட்டு கூட பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா ப்ரௌன் சுகர், வாழைப்பழம், அப்புறம் ஆயில், மில்க் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு பவுலில் ஊற்றிட்டு கூட பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதுல ஒரு டேஸ்ட் இருக்கும். அது மாதிரி நம்ம அரைச்சி பண்ணுறதுல கொஞ்சம் டேஸ்ட் வந்து லைட்டாக வந்து ஸ்லைட்டாக கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இப்போ Sun flower oil, அதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர். ப்ரௌன் சுகர் இல்லாதவங்க நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. வெல்லம் சிரப் கூட ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது ஒரு கால் கப் பால் ஊற்றலாம். அதுக்கப்புறம் instant coffee powder, cocoa powder போட்டுக்கலாம். இதையும் நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ கட்டி இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் முதல்ல கால் கப் பால் ஊற்றிருக்கேன். நான் பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கால் கப் பால் ஊற்றுவேன். பால் பிடிக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லை ஆல்மண்ட் மில்க் ஊ ஊற்றிக்கலாம், இல்லைனா oatmeal கூட ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போது மைதா இல்லை கோதுமை மாவு போட்டுக்கலாம். முக்கால் cup vanilla essence, baking powder, baking soda, இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. So baking soda, baking powder பிடிக்காதவங்க ஈனோ கூட போடலாம். பட் ஈனோவோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் லெமனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் இல்லைனா ஹாட் மில்க் கூட நீங்கள் ஊற்றி பண்ணலாம். சூடான பால் ஊற்றலாம், இல்லை வெது வெதுப்பான பால் ஊற்றி கூட பண்ணலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்கணும். அது திக்காக இருந்தாலும் நல்லாயிருக்கும், மஃபின் மாதிரி இருக்கும். தின்னாக இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ வந்து நம்ம ரோல்டு ஓட்ஸ் போ போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அது கிடைக்கலன்னா நார்மல் ஓட்ஸ் கூட போட்டுக்கலாம். ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது cupcake மோல்டில் போட்டுட்டு நம்ம பேக் பண்ண போகிறோம். பேக்கிங் டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thirty five to forty five forty minutes ஆகும். கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். அவன் இல்லைன்னா ஓடிஜி. அதை வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். எப்போவுமே ஓடிஜி அவனுக்கு சேம் டெம்பரேச்சர் தான். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணியே ஆகணும். இது கடாயிலையும் பண்ணலாம், இல்லை ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். ப்ரெஷர் குக்கரையும் கடாயும் டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ நீங்கள் வந்து ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பேக் பண்ணலாம். ஸோ அப்படியும் நீங்கள் பண்ணலாம். ஓடிஜி இல்லாதவங்க கடாய், நான்ஸ்டிக் கடாய், அலுமினியம் கடாய், இல்லை அப்படின்னா ப்ரெஷர் குக்கர், இது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொல்கிற மாதிரியே பேக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thirty five to forty minutes. நீங்கள் இடையில வந்து செக் பண்ணி பார்க்கணும். டூத் பிக்கோ ஏதோ ஒரு சின்ன ஸ்டிக்கை வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒட்டாமல் வரணும். அப்படி வந்துனாவே நம்ம எடுத்துடலாம் கப் கேக்கை. வாழைப்பழம் போட்டுக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குக் ஆகிற டைம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் கூடிய சீக்கிரமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா இது வந்து நல்லா இருக்காது. இது வந்து ஆற விடணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு கெட்டு போகாது. நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு கெட்டு போகாது. ஏன் அப்படின்னா இது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை, அதனால ரொம்ப நாள் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.